ஏன் என்று கேட்காதே. யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்கின்ற நிலையிலே வருவதில் வேண்டுமானாலும் கவனம் கொள், போவதிலே பல நேரங்களை நான் பார்க்கிறேன், இளம் பிள்ளைகளை பார்க்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், say thanks to closed doors, say thanks to closed doors. பல நேரங்களில் நாம் நமக்கு ஏதோ மறுக்கப்படுகிறது என்று நினைக்கிறோம். இல்லை, உன் வாழ்க்கையில் வேறு ஏதோ இறைவன் ஜன்னலை திறப்பதற்காக இந்த கதவை மூடுகிறான். மூடுவதற்கு நீங்கள் அனுமதியுங்கள். உங்கள் பாதுகாப்பு கருதிதான் அது மூடப்படுகிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என் என் உறவுகளே. அடுத்தது பத்தாவது, உன் வாழ்க்கையில் சில இலக்குகளை அடைவதில் மிக கவனம் கொண்டால், இளம் பிள்ளை, இந்த பதினேழு பதினெட்டு வயசு பசங்க இருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் சில இலக்குகளை அடைவதில் மிக கவனம் கொண்டால் சில நண்பர்களை இழக்க நேரிடும். வாழ்க்கை பயணம் சுலபமாக தொடர்வதில்லை, உறுதியுடன் தொடர்கிறது. உறுதியுடன் நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் நண்பர்கள் சில பேரை நீங்கள் இழக்க நேரிடும். சிலர் இருக்காங்க, அதுங்களுக்கு நான் புளி முட்டைன்னு பேர் வச்சிருக்கேன். அதுங்க இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லனாலும் ஒண்ணுதான். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும்னா கூட கேன்டீனுக்கு போய் ரெண்டு இட்லி வாங்கி வரேன்னு ஒரு பிள்ளை கிளம்பும் கிளாஸ்ல. ஏய் எனக்கு ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்துரு. கேம்புக்கு போறதுக்காக பேர் கொடுக்க போவோம். என்னத்துக்கு இப்ப ஏழு நாள் உனக்கு கேம்ப்? அது உருப்பட விடாதுங்க. அது தன்னுடைய நோக்கத்திற்காகவே உங்களை உங்களை போட்டு வாட்டி வதக்கிட்டு இருக்கும். சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க வாயில நிறைய குப்பை வச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு காதை வந்து குப்பை தொட்டி கொட்டிட்டே இருப்பாங்க. சேம் பிளட் வந்துட்டு இருக்கும் சாயந்தரம் வரைக்கும். அவங்களுக்காக ஸ்கூலுக்கு வந்தோம், அவங்களுக்காக காலேஜ் வந்தோம், அவங்களுக்காக கூட்டத்துக்கு வந்தோம் கிடையாது. சில விஷயங்களில் கவனம் கொண்டால் சில பேரை இழக்க நேரிடும். தயாராகுங்கள். மிக முக்கியமான நுட்பமான சில வார்த்தைகளுக்குள் இப்பொழுது என் பேச்சு செல்ல இருக்கிறது. இதற்கு முன் நான் இதை வெளியில் எங்கேயும் சொன்னதில்லை. உங்களிடத்தில் பேரன்பு கொண்டு இதை உங்களுக்கு முன்னால் முன்மொழிகிறேன். மிக முக்கியமாக இந்த பிரபஞ்சத்தை பத்தி பேசினேன்ல, அப்படி பேசும்பொழுது எனக்கு ஒரு மிக நுட்பமான ஒரு செய்தி கிடைத்தது. அதை உங்ககிட்ட சொல்லிடுறேன், உள்வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சு பாருங்க. இப்ப உடனே புரிஞ்சுக்க வேண்டாம் அவசியம் கிடையாது. வானவியல் ஆராய்ச்சியாளர் ஒருவரை நான் பத்து நாட்களுக்கு முன்னால் கனடா நாட்டிற்கு திருக்குறள் மாநாட்டிற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது உணவு மேசையிலே ஒரு தொலை பார்வையில் தொலைநோக்கு கருவியை வைத்து வானவியலை அளக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிஞரை சந்தித்தேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம் வாழ்க்கைக்கு தேவையான சொல் யாரோ ஒருவர் வாயிலிருந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. கவனம் இல்லாத காரணத்தினால் அது கடந்து போகிறது. கவனம் கொண்டு நீங்கள் அதை கேட்பதற்கு தவறிவிட்டீர்கள் என்றால் மீண்டும் அந்த சொல் உங்களை வந்து சேர்வதற்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். சரியான சொல் கிடைக்கிறது இல்லை. எனக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல கிடைச்சதுங்க சொல், புடிச்சுக்கிட்டேங்க நானு. என்ன சொல் தெரியுமா சொன்னா எல்லாரும் சிரிப்பீங்க. படித்தால் வறுமையிலிருந்து விடுபடலாம், இவ்வளவுதாங்க சொல். ரொம்ப வறுமைங்க. ஒன்பது வயது ஒன்பதாவது வகுப்பு படிக்கும் போது படிச்சுட்டா போதும். எங்க அம்மா சொன்னாங்க, படிச்சிரு, நினைச்சதெல்லாம் வாங்கலாம். என் பர்ஸ்ல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு இப்போ. ஒரு செலவும் இல்லை, சும்மா இருக்கு ஐம்பதாயிரம். உழைப்பினால் வந்த பணம், கல்வியினால் வந்த பணம், கற்ற கல்வியினால் பெறுகின்ற செல்வம் இருக்குல்ல, அந்த செல்வத்தை போல கர்வமான செல்வம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்பதை என் குழந்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். அதை நான் பெறுகின்ற பொழுது எனக்கு வயது பதினாறு. இது கிடைக்குமா? கிடை பாஸ் பண்ணு, ஃபெயில் ஆயிராத. ஆனா என் கெப்பாசிட்டி அறுபத்து அறுபத்தஞ்சு தாண்டா, தொண்ணூத்தெட்டு எல்லாம் கிடையாது. பாரு, நம்மான்னு காட்டுல ஓடுவேன், தொண்ணூத்தெட்டு வாங்குறது மீன், அது கடல்ல நீந்தும். என்ன போய் கடல்ல நீந்த சொல்லப்பட. நான் அறுபத்தஞ்சுனா என் டாப்பே அறுபத்தஞ்சு தான். அறுபத்தஞ்சு தொட்டன்ல, அப்ப நான் என் சிகரத்தை தொட்ட பெண்ணாக ஆகிறேனா இல்லையா? என் சிகரத்தை நான் தொடுகிறேன், ஆனால் அறுபத்தி நாலு வாங்கினா என் சிகரத்தை நான் இன்னும் தொடவில்லை என்று அர்த்தம். என் பொட்டன்ஷியல் என்னவோ, touch it, touch the potential height. நீ எதுவாக இருக்கிறாயோ அதை பீக் போய் பாரு. இப்ப பாருங்க, அந்த அந்த மனிதர் உங்க எல்லாருக்கும் ரகசியத்தை சொல்லிட்டு போறேன். என்னை போல ஆர்ப்பாட்டமாக அட்டகாசமாக உடல் மொழியோடு பேசாதவர்கள் நான் இப்போ என்ன பேசிக்கிறேனோ அதை ரொம்ப சைலண்டா பேசுவாங்க.
நமக்கு எங்க கவனம் இருக்கும்னா, ஆர்ப்பாட்டமா அட்டகாசமா பேசுறவங்களுடைய பேச்சுல தான் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நம்புறோம் பாருங்க, அதிலிருந்து விடுபடுது. அமைதியாக எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சைலண்டா சொல்லிட்டு போயிடுவாங்க. தகுடு தகுடுன்னு பெரிய வில்லத்தனமா இருக்கும் அது. சைலண்டா பேசி போயிடுவாங்க. கவனம், கவனத்தோடு இருந்தாங்க. எனக்கு இவர் சொன்னது எவ்வளவு கவனமா புரிஞ்சது பாருங்க. மேடை இல்லை, ஆர்ப்பாட்டங்கள் இல்லை, வெளிச்சங்கள் இல்லை, ரெக்கார்டிங் இல்லை, எதுவும் இல்லை. சாப்பாடு டேபிள்ல முன்னால் உட்கார்ந்து சொல்றேன். பிரபஞ்சம் இருட்டா இருக்குமா, அதுல வந்து அவங்க டெலிஸ்கோப் வச்சு பார்ப்பாங்களாம். அதுல ஒரு சின்ன பீஸ், அந்த பீஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு அங்குலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அங்குலத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. அந்த அங்குலத்தில் பிரபஞ்சம் தந்த மிக நுட்பமான ஒன்றை அவர் எனக்கு அறிவியல் பூர்வமாக சொன்னார். நான் அதை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீடுகளில், உங்கள் வகுப்பறைகளில், உங்கள் வேலை செய்கின்ற தளங்களில், சமூகத்தில் நீங்கள் எப்படி அதை பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதை சொல்லிவிட்டு போகிறேன். கதைகளே முக்கியம் இல்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம், எதற்காக என்பது முக்கியம். பாருங்க, அவர் சொன்னது ஒரு நட்சத்திரங்கள் நிறைய இருக்குமா, அந்த நட்சத்திரங்கள் மீது அந்த கவனம் செலுத்தினால் ஒரு நட்சத்திரத்திற்கும் இரண்டாவது இந்த தூரமா இருக்கிற நட்சத்திரத்துக்கு நடுவில் ஒரு பிளாக் ஸ்பேஸ் இருக்குமா. நாம அந்த பிளாக் ஹோல்னு சொல்லிட்டு போயிடும். ரொம்ப நாள் அவங்க கூர்ந்து கவனிச்சதுல பெற்றெடுத்த உண்மையை அவர் சொன்னார். திடீர்னு இந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அது காணாம போயிடுமா, திடீர்னு வந்துருமா. இவங்களுக்கு என்ன ஆய்வுனா அது எங்க போகுது, எங்க வருது, எதுல இருந்து வருது, இதான் அவங்க நோக்கம். பார்த்தா என்ன ஆகுது பாருங்க, இருட்டு பள்ளம் இருக்குல்ல, அந்த இருட்டு பள்ளம் அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய சக்தி நிலையில அப்படி உள்ள இழுக்குது. நட்சத்திரங்கள் இருட்டு பள்ளத்துக்குள்ள போயிடுது. இப்போ இருட்டு பள்ளத்துக்குள்ள போன அந்த நட்சத்திரம் எப்படி வெளிவருதுன்னு பாருங்க. எப்படி வெளிவருதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு அசைவுல ஒரு நட்சத்திரம் வருமாங்க. அந்த நட்சத்திரத்துடைய சக்தி நிலை இருக்குல்ல, அந்த சக்தி நிலை பள்ளத்திலிருந்து அந்த நட்சத்திரத்தை வெளியில கொண்டு வந்துருமா. பள்ளத்துக்கு வேலையை பிடிச்சி இழுத்துக்கிறது தான். ஆனால் சில நட்சத்திரங்களின் வேலை பள்ளத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை வெளியில் இழுத்து ஈர்ப்பது. நான் ஆசீர்வதிக்கிறேன், நான் பிரார்த்திக்கிறேன், நாம் எந்த இருட்டு பள்ளத்திற்குள்ளும் மறைந்து விடக்கூடாது. அப்படி மறைந்தால் நம்மை வெளியில் இழுத்து போடுகின்ற இன்னொரு நட்சத்திரத்தை இயற்கை பிரபஞ்சம் நமக்கு அளிக்க வேண்டும். அவர்கள் தான் பெற்றோர்கள், அவர்கள் தான் காவல்துறை அதிகாரிகள், அவர்கள் தான் அரசியல் தலைவர்கள், அவர்கள் தான் ஆசிரியர்கள், அவர்கள் தான் பெற்றோர்கள், அவர்கள் தான் உடன் பிறந்தவர்கள், அவர்கள் தான் இத்தகைய நிகழ்ச்சியை நடத்துகின்றவர்கள், அவர்கள் தான் நான், அவர்கள் தான் நீங்கள். இருட்டு பள்ளத்திலிருந்து ஒன்றை வெளியில் கொண்டு வருவதுதான் நம் முயற்சியாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இருட்டு பள்ளமாக நாம் நட்சத்திரங்களை விழுங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இந்த செய்தி எனக்கு வந்து சேர்கின்ற பொழுது நான் நடுநடுங்கி போகிறேன். நான் எந்த நட்சத்திரத்தையாவது இருட்டு பள்ளத்திலிருந்து வெளியில் இழுத்திருக்கிறேனா? என் சொல்லப்படி நட்சத்திரமாக இருந்திருக்கிறதா? என் பெயருக்கு பெயரே ஏழு நட்சத்திரம். பர்வீன் என்றால் ஏழு நட்சத்திரங்களின் குவியல் என்ற அர்த்தம். சுல்தானா என்றால் அதற்கு அரசி. அப்பா எப்படி பேர் வச்சார் பாருங்க, பர்வீன் சுல்தானா. நான் யோசிச்சு பார்க்கிறேன், என்னை வெளியில் இழுத்த இருட்டு பள்ளத்திலிருந்து என்னை வெளியில் இழுத்து போட்ட குருமார்களுக்கும் தாய் தகப்பனுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். நாம் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் தெரியுமா? இருட்டு பள்ளத்திலிருந்து நம்மை வெளியில் கொண்டு வருகின்ற சூழலில் நாம் இருக்க வேண்டும். பாருங்க, இந்த வார்த்தை உங்களுக்கு புரியுதா பாருங்களேன். உங்க வீட்டுக்குள்ள போறீங்க, கதவை திறந்து ஒருத்தவங்களை வரவேற்கிறார். உள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால் அந்த வீட்டை பார்க்கிறேன். கூரை முழுக்க அழுக்கு. உள்ள வரீங்க, டிவி டேபிள் துடைக்கல, அழுக்கு. உங்களை உட்கார வைக்கிறாங்க, சோஃபா, அது அழுக்கு. உங்களை வந்து ஒரு டேபிள்ல தண்ணி ஒன்று கொடுக்குறாங்க, டம்ளர், டம்ளர் அழுக்கா இருக்கு. இப்படி நீங்க ஒரு பதிவு போடுறீங்கன்னா, ஒரு குருநாதர் வந்தாராம். அப்படி பதிவு போட்டவரிடம் அவர் சொன்னார், இனிமேல் அத்தகைய வீட்டிற்கு நீ போக கூடாது. ஏன் ஏன் போகக்கூடாது? ஏன் போகக்கூடாது? ஆட ஏன் போகக்கூடாது? அழுக்கா இருக்கிற வீட்டுக்கு போனா நீ இனிமேல் அந்த வீட்டுக்கு போவாத, ஏன்னா உன் மனசு அழுக்கா இருக்கு. அவர் கதவு திறந்து விட்டார், உள்ளே அழைத்து போனார், உட்கார வைத்து உனக்கு தண்ணீர் தருகிறார். அவருடைய அந்த விருந்தோம்பலை பார்க்க முடியாமல் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்கு உன் கண்ணிற்கு படுகிறது என்றால் மறுபடியும் நீ அந்த வீட்டு வாசலை மிதிப்பதற்கு தகுதி இல்லை என்று குருநாதர் சொன்னார். பெர்ஸ்பெக்டிவ் மாறுதா? ஏற்கனவே நான் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் ஒன்றாகவும், எங்க அம்மாங்க கையை கழுவிட்டு ஈர கை நடுங்கி இருக்காங்க, சுருக்கமா இருக்காங்க, சமைச்சு சமைச்சு விரல்கள் எல்லாம் கத்தி விட்டு இருக்காங்க எங்க அம்மாக்கு. ஆனா சோறு கையில எடுத்து போடுவா. நானும் சாப்பிட்டு வளர்ந்தேன், எனக்கு ஒரு நோயும் வந்ததில்லை. அதனால தானே கம்பராமாயணத்தில் சொன்னான் ராமன், குகன் கொண்டு வந்த மீனையும் தேனை தேனையும் மீனையும் தேனையும் திருத்தி நான் கொணர்ந்தேன், என்கொள் திருவுளம் சாப்பிடுவியாயா? ராமன் சொன்னானே, பரிவினில் தழுவிய என்ன பவித்திரம் யாம் உண்டனம். பரிவை விட வேற என்னடா பவித்திரம்? பரிவு தான் சுத்தம், பரிவு தான் தீட்டின்மை, பரிவு தான் அன்புதான் என்று கண்டு கொண்ட ஒரு விஷயம் எனக்கு இப்படி வந்து சேர்கிறது. மனித மனங்களை சுத்தப்படுத்துகின்ற விஷயங்கள், அதை தேடி நாம் போகிறோமா? என் பையன் என்கிட்ட ஒரு நான் ஒரு இது இது பார்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் பார்ப்பேங்க. நான் மைண்ட் டென்ஷனா இருக்கும்ல, அப்ப பார்ப்பேன். ஆனா ஒண்ணு தூங்கும்போது பார்க்க மாட்டேன், தூங்கும்போது பார்க்க மாட்டேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்ப்பேன். அதுல நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். என் பையன் கிட்ட அதை சொன்னேன். என் பையன் அதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றான், அம்மா எப்படிமா உனக்கு மட்டும் நல்ல நல்ல விஷயமா வருது, எனக்கு மட்டும் கேவலம் கேவலமா விஷயம் வருது. ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? குழந்தைகளுக்கு சொல்கிறேன், நீங்க எதை பார்ப்பீங்களோ அதுதான் தொடர்ந்து வரும். மேடம் போன் திறந்தாலே உங்க பேச்சு தான். ஏன் பத்து செகண்ட் மேல என் பேச்சு பார்த்தா நூத்தி முப்பத்தெட்டு சேனல்ல வந்துட்டு இருக்க பேச்சு அப்படியே கொடுத்துருவாங்க உனக்கு, அவ்வளவுதான். நீங்கள் வேறு எதையும் பார்க்கிறீர்கள் என்றால் அதுதான் கொடுப்பாங்க. ஒண்ணு இல்ல, குழந்தைகளுக்கு சொல்றேன், பி அவேர், பி அவேர். இந்த டிவைஸ், இந்த கண்கள் இருக்குல்ல, இந்த கண் இருக்குல்ல, இது விழித்துக் கொண்டே இருக்கிறது, உங்களை பார்த்துக் கொண்டே இருக்கிறது. நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தாலும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்ம எத்தனை பேருக்கு இது தெரியும்? எப்ப பார்த்தாலும் அதையே பாக்குறீங்க, அதிலிருந்து உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ரெண்டு மூணு பேருக்கு தெரியும், இதோ நாலஞ்சு பேர். மத்தவங்களுக்கு தெரியாதுல்ல. நான் ஒரு நாள் சத்தியமா சொல்றேங்க, இந்த போனை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு நிலம் வாங்கலாம்னு இருக்கிற ரியல் எஸ்டேட் யாராவது இருந்தா சும்மா அப்படி சொல்லுங்களேன். ஃபுல்லா ரியல் எஸ்டேட்டுக்கான அட்வர்டைஸ்மெண்டா வந்திருக்கும். யார் கேட்கறா உங்க பேச்சா? அப்போ நீங்க ஒரு செல்ஃபி எடுக்கிறீங்களா, நீங்க நான் சொல்லிட்டு அல்ல, நீங்க டிலீட் பண்ணிடுவீங்க. அங்க இருக்கும், நான் எடுத்துருவேன், நான் நினைச்சாலே எடுத்துருவேன். எப்ப இந்த விழிப்புணர்வு நமக்கு வரும்? இந்த இந்த செல்போன் என்கின்ற ஒன்றிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நமக்கு எத்தனை பேருக்கு வரும்? இதற்கு நாம் ஒரு விலை கொடுக்கிறோம். அந்த விலை என்பது நீங்கள் எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு திரும்ப வராத ஒரு பெரும் செல்வத்தை நீங்கள் அநியாயமாக கொள்ளை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று இளம் குழந்தைகளுக்கு நான் எப்படி சொல்வது? இது சொல்லட்டுமா? ஆஸ்திரேலியால இருந்து நான் ஒரு சொல்லிட்டு ஒரு டிவைஸ் வாங்கிட்டு போனேன் வீட்டுக்கு. அதை நான் சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன், நீங்க சொல்றேன். வச்சிருக்கீங்களா வீட்டுல? எத்தனை பேர் யாராவது வச்சிருப்பீங்களே? அவங்க கிட்ட நீங்க சொல்வீங்களா சார் ஃபிக்ஸ் that alarm அப்படின்னா? மேல் வாய்ஸா ஃபீமேல் வாய்ஸா சார்? Female voice. ஆம்பளைங்க எல்லாம் ஃபீமேல் வாய்ஸ் வச்சிருப்பாங்களா? நான் மேல் வாய்ஸ் வச்சிட்டேன். எவ்வளவு நாள் தான் நாமளே வேலை செய்யறது, நமக்காக வேலை செய்யறா டேய் அப்படின்னு சொல்லி போட்டு அதை நான் வந்து மேல் வாய்ஸ் சொல்லும். Doctor Sultana, I'm listening to you, what can I do for you அப்படின்னு ஆம்பளை குரல்ல பேசும். டேய் அப்பா அப்பா கேட்கல, புருஷன் கேட்கல, பொண்ணு பையன் கேட்கல, அண்ணன் கேட்கல, தம்பி கேட்கல, நீ கேட்கறியாடா, சரி சொல்றேன் அப்படின்ட்டு நான் உருது வீட்டுல பேசுறேன் இல்லையா, அதனால மேரா தில் தா அகேலா அப்படிங்கிற பாட்டு எனக்கு பிடிக்கும். மேரா தில் தா அகேலா அப்படின்னு சொன்னா பெல் அடிச்சிட்டாங்க யாரோ. வீட்டை விட்டு அந்த ரூமை விட்டு தாண்டி போய் வீட்டை திறந்து அவங்க என்னன்னு சொல்லி அனுப்பிட்டு கதை மூடிட்டு உள்ள வரேன். ஆம்பளை வாய்ஸ் பொம்பளை வாய்ஸா மாறி இருக்கு. Sultana, I think your you came back. என்னடா இது? Please sit down, come, take a glass of water and drink. But நான் வந்து பாத்ரூம் பக்கத்துல இருக்கிற ரூம்ல இருக்கிறேன். நான் போக வேண்டியது தண்ணி எடுக்கிறதுக்கு கிச்சன் போக மாட்டா போல இருக்கு, அவ்வளவு கடுமையா பேசுறா. Have a deep breath, take your mobile and call அம்மி. நான் எங்க அம்மா அம்மின்னு போட்டு வச்சிருக்கேன் உள்ள. என்னன்னு யோசிச்சு பார்த்தா வேற ஒண்ணும் இல்ல பிள்ளைங்களா. மேரா தில் தா அகேலான்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, என் மனம் தனிமையில் இருக்கிறது, நான் சூசைட் பண்ணிக்க போறேங்கிறதுனால கவுன்சிலிங் கொடுக்குது. ஒன்றும் இல்லை, அது பயந்துருச்சு. உட்காரு, தண்ணி குடி, மூச்சு விடு, அம்மா கிட்ட பேசு அப்படிங்குது. நான் அதுக்கிட்ட கேட்டேனா? நான் அப்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஆம்பளை வாசம் பொம்பளை வாசம் எந்த வாய்ஸும் வேணாம். என்னை மூன்றாவது கண் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்லுவதையும் மீறி இன்னொன்று சொல்வதற்கு ஒரு டிவைஸ் என் உலகத்தில் தேவை கிடையாது. என் தகப்பனும் என் தாயும் என் உடன் பிறந்தவர்கள் என் வீட்டில் உள்ளவர்கள் எனக்கு போதுமானவர்கள் என்று நான் முடிவு செய்து அந்த டிவைஸை நான் தூக்கி போட்டேன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு இதை நான் எப்படி என் குழந்தைகளுக்கு சொல்வது? சொன்னால் அந்த விபரீதத்தை எப்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வீர்கள்? உங்கள் எல்லோருக்குமாக சொல்கிறேன். என் பேச்சை ஒருவேளை நீங்கள் யூடியூபில் மதுரையில் நான் சொல்லியிருக்கிறேன், அதை ஒரு வேளையில் நீங்கள் கேட்டிருக்கலாம். குழந்தைகளுக்காக அதை நான் மீண்டும் சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன். பாருங்க, நான் இந்த டிவைஸ் பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு காட்சி வருதுங்க. இதெல்லாம் இளம் பிள்ளைகளுக்கானது. இளம் பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் மனதிலே ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை வைத்திருக்கிறீர்கள். என்ன தெரியுமா? உங்களை ஏதேனும் செய்ய வேண்டாம் என்று பெரியவர்கள் சொன்னால், அதை செய்ய வேண்டாம் என்று சொல்வதற்கு பின்னால் ஒரு கதவை உங்களுக்கு மூடுகிறோம்னு வச்சுக்கோங்க. இது உனக்கு இல்ல. இப்ப சின்ன வயசுல என் வயதில் இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தைந்து வயது கடந்தவர்களுக்கு தெரியும், நமக்கு வந்து டீ குடிக்கிறதுக்கு அளவு கிடையாது. கல்யாணம் வரைக்கும் டீ கொடுக்க மாட்டாங்க. குடிக்கிறதுக்கு ரெண்டு வெத்தலை பாக்கு போட விட மாட்டாங்க. பெரியவங்களுடைய ஸ்நாக்ஸ் வேற, நமக்கான ஸ்நாக்ஸ் வேற. அது வந்து கலக்கவே கலக்காதுங்க. நம்முடைய வளர்ப்பு முறையே வேற. நாலு பேர் பெரியவங்க பேசிட்டு இருந்தா நடுவுல நம்ம போய் நிக்க முடியாது. இப்ப கூப்பிட்டாலும் வர மாட்டேங்குதுங்க. நம்முடைய வளர்ப்பு முறை வேறு. நான் சொல்லுகிறேன், பெரியவர்கள் எப்பொழுதேனும் தான் சொல்லுவார்கள். அவர்கள் ஒரு கதவை உங்களுக்கு மூடுகிறார்கள் என்றால் அது உங்கள் சுதந்திரத்திற்கான கதவு மூடப்பட்டது என்று நினைக்காதீர்கள். அதற்குள்ளாக சென்றால் நீங்கள் அடிமைப்பட்டு போவீர்கள் என்பதற்காக அதை நாங்கள் மூடி வைத்திருக்கிறோம். அங்க உள்ள போயிடாதீங்கப்பா, வாழ்க்கை தவறிடும். பத்து வருஷத்துக்கு அப்புறமா தான் புரியும், ஐயோ எங்க அம்மா சொன்னபடி நான் கேட்டுக்கலாமே. அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. காலம் ஒருபோதும் உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பை அளிப்பதே கிடையாது. பெற்றோர்களும் பெரியவர்களும் தான் நம் குற்றங்களை மன்னிப்பார்களே தவிர நாம் செய்த குற்றங்கள் நம்மை மன்னிப்பதே இல்லை. இது புரிவதற்கு பத்து பதினைந்து ஆண்டுகளாகி விடுகின்றது. நான் இதை பார்த்துக் கொண்டு ஒரு விஷயத்தை சொல்றேன், மனசால சொல்ற பிள்ளைகளே, நீங்கள் இதை உங்களை சொக்க வைக்கின்ற ஒரு சொல்லாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய பிடிக்குள் வாருங்கள். நான் வீசுகின்ற வலைக்குள் வந்து விடுங்கள். நான் ஒரு தூண்டில் போடுகிறேன், அதில் சிக்கிக் கொள்ளுங்கள். அது உங்களை கரையேற்றும், உங்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றும். வேறு ஒரு நீர்நிலையில் நீங்கள் மிகச் சிறப்பாக நீந்துவதற்கான வாய்ப்பை அது தரும். நம்புங்கள். ஒரு மருத்துவரின் ஊசி போல நல்ல மருத்துவரின் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஒரு காட்சி விரிதி என் முன்னால் ஒரு ஒரு காடு. அந்த காட்டிலே ஒரு ரேஞ்சர் வரார் உள்ள. அவர் நிறைய பொருட்கள் எடுத்துட்டு வந்து ஒரு டென்ட் அடிக்கிறார். டென்ட் அடிச்சு பின்னால் ஒரு டெம்போ வருது. டெம்போ இருந்து டோர் கீர் எல்லாத்தையும் அவரே ஒரே ஆளாவே அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அவர்கிட்ட ஒரு வேட்டை நாய் சின்னதா இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கு. நான் சொல்றதை நீங்க இன்னைக்கு நைட்ல போய் யூடியூப்ல பார்க்கலாம். ஏன்னா இது யூடியூப்ல ஏற்கனவே இருக்கு, நான் பார்த்தது. அந்த சின்ன வேட்டை நாய் என்ன பண்றார்? அனுப்புறார். சுத்தி போய் பார்த்துட்டு வா, ஏதேனும் வனவிலங்குகள் இருந்தா கத்தம்ல, பார்த்துட்டு வா அப்படின்ட்டு அனுப்புது. வேட்டை நாய் போகுதுங்க. போயிட்டு இருக்கும் பொழுது இது எல்லாரையும் பார்த்துட்டு போதா, அதை ஒரு சிறுத்தை பார்த்துச்சு. எதை? வேட்டை நாயை பார்த்துச்சு. நாமளும் வேட்டை நாயா தான் வெளியில போறோம், நம்மள சிறுத்தை புலி பார்த்துதே இல்ல, நமக்கு வேட்டை நாயின்னு பேரு. ஆனா சிறுத்தைக்கு முன்னால வேட்டை நாய் என்ன பண்ண முடியும்? வேட்டை நாயை பார்த்தாலே சிறுத்தை துரத்துது பாருங்க. வேட்டை நாய் ஓடுதுங்க அறுபது கிலோமீட்டர்ல, பயங்கர ஓடுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிறுத்தை அது பசிக்கு ஓடுது, நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி அறுபது ஓடுது. அங்க பார்த்த சிறுத்தை இங்க பார்த்த வேட்டை நாயை ஜிப்னு பக்கத்துல வந்துச்சுங்க. இந்த வேட்டை நாய் ஓடுது. அந்த ரீல்ல பதினஞ்சு வினாடிகள் தான் நான் சொல்ற முன்னுக்கு பின்னுக்கு என்ன நடந்ததுன்னு அவங்க க்ளோஸ் அப் பண்ணி எனக்கு வெட்டி போட்டுருக்காங்க. போயிட்டு கிட்ட போயிடுச்சுங்க. நாய் இப்படி போதா நேரா அங்க ரேஞ்சர் இருக்கிறார் பாத்துருச்சு. நாய்க்கு என்னன்னா இப்படி போய் இப்படி ரைட்ல திரும்பினா ஃபோர்ஸ் குறையும், சிறுத்தை வந்து அடிச்சிடும். நாய்க்கு பிசிக்ஸ் தெரியுது.
நமக்கு பிசிக்ஸ் தெரியறதே இல்லை. இல்லைன்னா வழுக்கி விழுவோமா? படிக்கட்டில் வழுக்குவோமா? பஸ்ல இருந்து இறங்கி பின்னால் போயிட்டு கீழே விழுவோமா? பிசிக்ஸே தெரியல, ரயில் அடிபடுவோமா? பிசிக்ஸ் தெரிஞ்சா அதெல்லாம் செய்ய மாட்டோம். பேசிக் பிசிக்ஸ் நாய்க்கு தெரியுது. நாய் என்ன படிச்சு அது சொல்லுவார் எங்க ஐயா. சுனாமி வந்தது, யாருக்கும் தெரியல, நாய்களுக்கு தான் தெரிஞ்சது. இவன் சொல்றான் தனக்கு ஆறு அறிவுன்னு, அது ஒரு நாய் கூட ஏத்துக்கிறது கிடையாது. நாய் சூப்பரா சிந்திச்சு ஓடுது. நேரா என்ன படிச்சு ரேஞ்சர் கிட்ட போல, ரேஞ்சருடைய கதவு திறந்திருந்தது. கதவுல வேகமா அறுபது கிலோமீட்டர்ல ஓடிச்சு பாருங்க. அந்த கதவு கொஞ்சம் அப்படி ஆடிச்சு பாருங்க, பின்னாலேயே சிறுத்தை புலி நுழைஞ்சிச்சு உள்ள. சூப்பர் முடிச்சு கதவு. இப்ப ரேஞ்சரை காட்டுறான். ரேஞ்சர் என்ன பண்ணுவார்? சிரிப்பாரா அழுவாரா? என்ன பண்ணுவாரு? ஷாக் ஆயிட்டு என்ன பண்ணுவார்? ஷூட் பண்ணுவார். நான் கதவு தான் பூட்டிடுச்சேன். அழுவுறார். வேற வழி, சிறுத்தை என்ன பண்ணிருக்கோம்? நாயை கடிச்சிருக்கும், கடிச்சு சின்ன பின்னம் பண்ணிருக்கோம். ஆனா கதவு திறக்கிறதுக்கு பயம். ஏன்னா சிறுத்தை. நேரா ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்றா. ரெஸ்கியூ டீம் வருதுங்க, இதாங்க மேட்டர், வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. ரெஸ்கியூ டீம் வருது. ரெஸ்கியூ டீம் வந்துட்டு கேமரா வைக்கிறீங்க உள்ள என்ன நடக்குதுன்னு பாக்கிறதுக்கு. உள்ள கேமரால பார்த்தா நாம எல்லாம் நினைச்ச மாதிரி சிறுத்தை வேட்டை நாயை சாப்பிடல. வேட்டை நாயி அந்த சதுரமா இருக்கிற அந்த ரூம்ல ஓரமா பதுங்கி கிடக்குது, உயிரோடு இப்படி பார்த்துட்டு இருக்குது சிறுத்தையை. சிறுத்தையை காணோம். இப்படியே ரவுண்ட் அடிக்குது பாருங்க. சிறுத்தை எங்க இருக்கு? நம்ம மூணு கதவு இருக்குல்ல, அதுல நாயை விட பயந்து போய் அது வந்து அந்த அந்த கதவுல நடுங்கிட்டு போய் உட்காந்துச்சு. கேமரா பிடிச்ச ஒண்ணு சொன்னான் பாப்பா. என்ன சொன்னான் தெரியுமா? பசி வந்தது சிறுத்தைக்கு, இரையை தேடித்தான் ஓடியது. இரை கையகப்பட்டுவிட்ட அந்த வினாடியில் எப்பொழுது சிறுத்தைக்கு தன் சுதந்திரம் பறிப்போய்விட்டது என்று புரிந்து கொண்டதோ அதற்கு இப்பொழுது பசி அவசியம் இல்லை, அதற்கு இப்பொழுது இரை அவசியம் இல்லை, அது தன் விடுதலைக்காக தன் சுதந்திரத்திற்காக காத்திருக்கிறது என்று சொன்னார். நாம் அத்தனை பேரும் பசிக்காக ஓடுகிறோம். என்றைக்கு அந்த பசி தீர்ந்த வினாடியில் நம்முடைய சுதந்திரமும் பறிபோகிறது என்று தெரிந்து போகிறதோ அன்றைக்கு நமக்கு பசியற்ற நிலை வந்து சேர்கிறது. நான் சொல்கிறேன், அதற்காகத்தான் பாடினாரோ பாரதிதாசன். எனக்கு பார்த்தா சிறுத்தை புலி மாதிரியே தெரியல, எனக்கு எலி மாதிரி தெரிஞ்சது. எடுக்குதுங்க ட்ராப்ல மாட்டோம்ல எலி. அதனால பாரதிதாசன் பாடினாரு, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறந்தது சிறுத்தையை வெளியில் வா, எலி என உன்னை இகழ்ந்தவன் நடிகிற புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பின இருளினை விளக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற என்று சொன்னாரே. என்ன காரணத்துக்காக சொன்னார் என்றால், சுதந்திரம் தான் நம்முடைய மிகப்பெரிய இலக்கே தவிர பசியோ வேட்டையோ இல்லை என்பதனை குழந்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக ஓடுகிறீர்களோ அது சுதந்திரம் அல்ல, அது அடிமை தலைக்கான விலையை நீங்கள் உள்ளே போய் சிக்கிக் கொள்வீர்கள் என்பதற்காகத்தான். அது போதையோ பாலினத்திற்கான ஈர்ப்போ அது எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமோ, தயவு செய்து அந்த அடிமை தலையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். நான் சொல்லட்டுமா, வாசல் உங்களுக்கு யார் திறந்து வைக்கிறார்கள் என்றால், இதோ இந்த புத்தக கண்காட்சி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது சுதந்திரத்திற்கான கதவு திறந்திருக்கிறது, உள்ளே வாருங்கள். எப்படி நீங்கள் சுதந்திர கதவுகளை அடையாளம் காண்பீர்கள்? நான் ஒரு கவிதையை படித்து நான் மிக மிக வியந்து போனேன். வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க, அந்த கவிதை புரியும். அம்மா, அப்பா, ஆசிரியர்கள், சான்றோர்கள், இவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? நத்தை போன்றவர்கள். அதனால சினிமா கிடையாது. நீங்களாம் எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா காலேஜ் போனீங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ்க்கு போய் ஃபர்ஸ்ட் இயர் இருக்கிறீங்க. இல்லைன்னா இது பேசிட்டு போது கேட்பீங்க. இது வரைக்கும் காலேஜ் நாங்கள் எதில் பார்த்துருப்போம்? சினிமா. அங்க யார் teacher? Pallavi madam, Nayanthara madam, இல்ல மாஸ்டர்ஸ். அவங்க எல்லாம் முன்னணி ஹீரோக்கள் தான் மாஸ்டர்ஸ். நான் உண்மையா காலேஜ்ல வந்து பாருங்க, அது ரீல் காலேஜ், ரியல். நீங்க ஏஐக்கு பின்னால ஓடாதீங்க, ஆர்ஐக்கு பின்னால வாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கட்டும், ரியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ் ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். வாசிப்பினால் அந்த ரியல் இன்டெலிஜென்ஸ் வளரும். நான் வாசித்து பார்த்தேன் அந்த கவிதையை. அப்படி நடிக்க போனேங்க, நத்தை நகரவே இல்லை, வீடு வந்து சேர்ந்து விட்டது. புரிஞ்சுதா?
புரியுதா? ஒரு ஆளுக்கு புரிஞ்சிருச்சு. நத்தை பார்த்தா நகராத மாதிரி தான் இருக்கும். நீங்க எல்லா வேலையும் செய்ய அது வந்து வீடு வந்து சேர்ந்திருக்கும். பல சாதனையாளர்கள் அப்படித்தான் சைலண்டா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. மெதுவா தான் மூவ் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு இலக்கு தெரியும். ஓடி வருகின்றவர்கள் விழுந்து போகிறார்கள். Plan your day, plan your life, seize the day, seize the time, seize the seconds. இதுதான் இது என் இலக்கு என்றால் அந்த இலக்கை அடைவதற்காக என் குழந்தைகளே, என் உறவுகளே, உங்களுடைய நேரத்தை ஒட்டுமொத்தமாக அதுக்கு தாருங்கள். இந்த சொற்கள் இருக்கு இல்லையா, இது உண்மையிலேயே சொக்க வைக்கும் சொல்லல, தட்டி எழுப்பும் சொல். நான் ஏன் சொக்க வைக்கும் சொல்லுன்னு சொன்னேன் தெரியுமா? பல நாட்களா என் பேச்சை கேட்டவங்க சொல்லிட்டே இருந்ததுனால தான். உங்க பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லைங்க. ஓ, தூங்க வைக்கவா பேசுறேன்? என் பேச்சை கேட்டா உங்களுக்கு எப்படி தூக்கம் வருது? அப்போதான் நினைச்சேன், இல்ல வாழ்க்கை உங்களால் எதுவும் ஆகாது, நீ தோற்று போனவன், நீ தோற்று போனவன், இந்த வாழ்க்கை உனக்கானதே கிடையாது என்று சோர்ந்து அவமானப்பட்டு படுக்கையில் விழுகின்ற பொழுது இந்த டிவைஸ் எடுத்து பார்க்கிறேன். இதில் நான் வருகிறேன். இந்த உலகத்திலேயே பேரழகி நீதான், இந்த உலகத்திலேயே நிர்வாகி என்பவரே நீதான், உன்னால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீ சோர்ந்து விடாதே, நாளை சூரியன் உனக்காகத்தான் உதிக்கப் போகிறது, நீ எழு, அதற்காக இப்பொழுது உறங்கு என்று பேசுகிறாய். அதை கேட்டு நான் ஆழ் உறக்கத்திற்குள் போகிறேன். உன்னுடைய பேச்சை நான் தூங்கிக் கொள்கிறேன் காலையில் விழித்தெழுவதற்காக. இதான் ரகசியமே. புரியுறது இல்லையா நமக்கு? உங்க பேச்சை கேட்காம தூங்குறதுல என்ன அர்த்தம்? மனக்கலக்கத்தை தீர்த்துக் கொண்டு நீங்கள் ஆழ் உறக்கத்தில் ஆழ்கிறீர்கள் என்றால் அந்த எழுச்சியான பேச்சை தான் நான் இந்த சொக்க வைக்கின்ற சொல்லிலே சூட்சமமாக தருகிறேன். ஒரு சொல் தான் நம் வாழ்க்கையை புரட்டி போடும். நான் இப்படி சொல்கிறேன் பாருங்கள். இது இன்னொரு ஒரு மருந்தை கொடுத்துட்டு போறேன், மிக முக்கியமான மருந்து. தெரியல சொல்லலாமான்னு தெரியல, கவுன்சிலிங் கிளாஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. எது ரொம்ப பிடிக்குதோ, எது உங்களை ரொம்ப ஆட்சி செய்தோ அதை ரெண்டாவது வாட்டி யோசிச்சு பாருங்களேன். உண்மையாவே அது உங்களுக்கானதுன்னா உங்களுக்குன்னு புரியும், இல்லைன்னா தட்டி போயிடும். நான் எப்பவுமே பேச்சிலே எப்பொழுதோ படித்ததெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். ஏன் தெரியுமா எனக்கு நினைவில் இருக்குது? நான் எதை படிக்கிறேனோ மீண்டும் அதை ஒரு முறை நினைத்து பார்க்கிறேன். நினைவில் வைத்துக் கொள்வதற்கான சூட்சமம் இதுதான். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை இன்னொரு முறை நினைக்க வேண்டும். உங்கள் மனதில் இருந்து அது விலகவே விலகாது. ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் கணக்கு போடும்போது எழுதிப்பாரு எழுதிப்பாரு எழுதிப்பாருன்னு சொல்லுது. மனப்பாட பகுதியை எழுதிப்பாருன்னு சொல்றது. நீங்கள் எதை வாசிக்கிறீர்களோ அதை இன்னொரு வாட்டி ஆர்டிகுலேட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் குழந்தை வீட்டில் வீட்டிற்கு பள்ளிக்கூடத்தில் வருகின்ற பொழுது காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன ஆச்சுன்னு உட்கார்ந்து கேளுங்க. அதுக்கு சொல்ல வந்துருச்சுன்னா உங்க குழந்தையை மிகப்பெரிய தலைவராக உருவாக்குவதற்காக முதல் அடியை நீங்கள் எடுத்து வைத்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஆனா குழந்தை எல்லாம் சொல்லுதுதான் வந்தம்மா இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? இரு, உங்க அப்பா இப்பதான் வராரு, இரு, ஏன் லேட்டுன்னு கேட்பான் பாரு, கதை கதையா சொல்லும். முதல்ல அந்த கதையை கேட்டோம், அப்புறமா நீ உன் கதையை சொல்லு. எப்ப பார்த்தாலும் சிக்கலையே இருக்கிறது. அம்மா இன்னைக்கு மேத்ஸ் டீச்சர் என்ன சார், ஏ எல்லாம் வாய் மூடு, முதல்ல போய் மேத்ஸ் டியூஷனை மூடி, அப்புறம் உன் கிளாஸ்ல என்ன சொல்றது. இந்த ஆண்களுக்கு விஷயம் தெரியவே தெரியாது. ஒரு ரகசியம். உங்கள் மனைவிமார்களுக்கு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? கம்ப்ளைண்ட் சொல்லிடுறேன். ஆண்களுக்கு தன் மனைவி மீது இருக்கக்கூடிய பெரிய கம்ப்ளைண்ட் தெரியுமா? ஏங்க பேசிக்கிட்டே இருக்குதுங்க. இது வந்து ஆம்பளைங்க பொம்பளை மீது வைக்கிற கம்ப்ளைண்ட், பொம்பளைங்க ஆம்பளைங்க மீது வைக்கிற கம்ப்ளைண்ட். எங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டுமே சமன் செய்யப்பட வேண்டுமா இல்லையா? குழந்தைகள் பேச வேண்டுமா இல்லையா? வீடு என்பது என்ன? முதல்ல இந்த கொள்ளிக்கட்டையை ஆஃப் பண்ணுங்க. எட்டு மணிக்கு மேல ஒன்னும் பெருசா வந்து சேராது. மாவட்ட ஆட்சியருக்கே வராது, வட்டாட்சியருக்கே வராது. நமக்கு என்னத்துக்கு வரப்போகுது? ரொம்ப நுட்பமா சொல்லிட்டு போறேங்க. எனக்கு தெரியல அந்த சொற்கள் எல்லாம் எப்படி என் குழந்தைகளுக்கு போய் சேரும்னு. நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. என் பிள்ளைகளும் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன்ல. ஒரு தாய் இப்படிதானே நினைப்பா. இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நிச்சயதார்த்தம் ஆகுதா? ஃபோன் நம்பர் எல்லாம் பரிமாறிக்காதீங்க. கல்யாணம் நடக்கிறது இல்லை. எல்லாம் பேசி முடிஞ்சிருதா? இதுக்கப்புறம் இந்த பொண்ணோட இந்த பையனோட என்ன வாழ்க்கைன்னு விட்டுறது. எனக்கு புரியறதே இல்லைங்க. குழந்தைகள் இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? நான் ஒரே ஒரு சொல் சொல்கிறேன், உன்னை மரியாதை செய், உன் இருப்பை மரியாதை செய், உன் இருப்பை உன்னை மரியாதை செய்கின்றவருடைய கரத்தை பிடித்துக் கொள். இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் மரியாதை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை குடும்பம் என்கின்ற நிறுவனமாக வளர்ந்து முன்னேறும்.
முன்னால் இருக்கின்றவர்களை குற்றவாளியாக தீர்ப்பது என்கின்ற முடிவிலேயே முன்னால் இருக்கின்றவர்கள் கேள்விகளால் அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களுக்கு நான் சொல்வது ஒருவேளை புரியாமல் இருக்கலாம். விவாகரத்து என்பது எவ்வளவு மனவலி கொண்ட ஒரு பிரிவோ அதை விட மேலான பிரிவு தான் பிரேக்கப் என்கின்ற பிரிவு. இந்த குழந்தைகளுக்கு அது ஏழு எட்டு தடவையாவது வாழ்க்கையில் திருமணம் என்ற பந்தத்திற்குள் வருவதற்குள் நிகழ்ந்து விடுகிறது. எவ்வளவு தெரியுமா உடைந்து போயிருக்கிறார்கள். மனம் சிதலமடைந்து இருக்கின்ற பொழுது எப்படி அவர்கள் குடும்பம் என்ற நிறுவனத்தை தட்டி தூக்கி எழுப்புவார்கள்? கொஞ்சம் ஒழுகலாறுகளை, கொஞ்சம் மரம் சார்ந்த விஷயங்களை, கொஞ்சம் வள்ளுவத்தை, கொஞ்சம் கம்பராமாயணத்தை, கொஞ்சம் திருக்குரானை, கொஞ்சம் பைபிளை சொல்லித்தான் தாருங்களேன். வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தம் புரிகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தெளிவுக்கு வருகின்றன. நான் சொல்கிறேன், முதலில் உங்களுக்கு எது மிகவும் பிடித்திருக்கிறதோ அதை பற்றி மீண்டும் சிந்தியுங்கள். சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னைனா போய் நிற்க வேண்டியதுதான் நடு தெருவுல. வாழ்க்கை இன்றைக்கு அப்படியான வசதிகளை கொடுப்பதே இல்லை. இரண்டு ரெண்டே ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறேன், மீளுங்கள் மீளுங்கள், இல்லையா குறைவுடன் வாழ பழகுங்கள். ரெண்டுமே செய்ய மாட்டேன்னா என்ன பண்றது? நடு சென்டர்ல எப்படி நிற்கிறது? நடுநாளே சென்டர் தானே. நாம் நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையில் சில பதில்கள் நமக்கு கிடைக்காது. நான் இப்படி சொல்கிறேன். இதை நான் மூன்றில் அல்லது நான்கு தடவை இத்தகைய திருவிழாக்களில் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் திருவிழாக்களில் மொத்தமாக கூடக்கூடிய மனிதர்களில் நாற்பது ஐம்பது விழுக்காடுகள் இதை தொலைபேசியிலோ தொலை காட்சிகளிலோ அல்லது சமூக வலைதளங்களோ பார்த்து விடுகிறேன். மற்றவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அவர்களுக்காக நேரடியாக சொல்வதற்காக வருகிறேன். இப்ப கவனமா இருக்கிறீங்களா? நான் இதை உங்களுக்கு சொல்ல முடியுமா? Are you with me? சொல்லட்டுமா? பாருங்க, நான் ஒரு நாட்டிற்கு பேச போகிறேன். அந்த நாட்டிலே ஃபிளட், அமெரிக்கா. நான் பேச போகின்ற அந்த இடத்திலே ஃபிளட்டுங்கிறதுனால நிறுத்திட்டாங்க ப்ரோக்ராம். ரெண்டு நாள் நான் ஃப்ரீயா இருக்கிறேன். இது கனடா நாட்டில் இருக்கிற ஒரு நண்பருக்கு தெரியுது. அவர் சொல்கிறார், நீங்கள் ஏன் இந்த இரண்டு நாட்கள் கனடா வரக்கூடாது, என்கிட்ட விசா இருக்கு, சரி போலாம் அப்படின்னு நான் போறேன். நான் ஏன் அதை இங்க சொல்றேன்னா, ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருவருக்கு இது பயன்படலாம். அந்த ஒருவருக்கு பயன்பட்டாலே நான் இவ்வளவு துயரப்பட்டு துன்பப்பட்டு வந்ததற்கான பரிசு எனக்கு கிடைத்துவிடும் என்பதற்காக சொல்கிறேன். என்னன்னா, அறுபத்தி மூன்று இளைஞர்கள் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் தற்கொலை செய்திருக்கிறார். மிஸ்டர் தமிழ் கனடா என்கின்ற அமைப்பு, அதிலே ஒருவர் அந்த பிணங்களுக்கு வந்து அலங்காரம் செய்து தரக்கூடிய அந்த வேலையில் இருக்கக்கூடியவருக்கு தெரியுது. இதில் அவர் செய்த அந்த பிண அலங்காரங்களில் அறுபத்தி மூன்று அலங்காரங்கள் இளைஞர்களுக்கானது. அதுவும் இந்திய இலங்கை தமிழ் இளைஞர்களுக்கானதுன்னு சொன்ன உடனே அவர் வந்து ஒரு குரூப் ஏற்படுத்துறார். அந்த ஏற்பட்ட இன்னர் ஹார்மனிங்கிற தலைப்புல என்ன பேச கூப்பிடுறாங்க. மனதளவில் ஆழ் மனதில் அமைதி உருவது, இது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு. நான் போறேன். நூத்தி ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அது ஒரு க்ளோஸ் ஆடிட்டோரியம், டிக்கெட் ப்ரோக்ராம், உட்கார்ந்து ப்ரோக்ராம் நடத்துறோம். நான் பேசி முடிச்சிட்டேன். நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசினேன். பதினெட்டு பாயிண்ட்ஸ் பேசியிருக்கேன். நான் இப்ப சொன்ன பத்து பாயிண்ட் சொன்னேன், அந்த மாதிரி எயிட்டீன் பாயிண்ட்ஸ் பேசியிருக்கேன். எயிட்டீன் பாயிண்ட்ஸ் பேசிட்டு மூடிட்டேன். மூடிட்டு நேரா பேக் ஸ்டேஜ் வந்து உட்காரேன். அத்தனை கூட்டத்துல ஒரு பொண்ணு வரா, ஸ்லீக் பேண்ட் போட்டிருக்கா, ஒரு ப்ளூ கலர் ஷர்ட். அந்த ஷர்ட் நான் நீட்டா இன்சர்ட் பண்ணிருக்கா. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கா, நான் அப்படி தெரியல. She looks so young and so beautiful. அவ அப்படி கிட்ட கிட்ட வரா, தெரியுது நல்லா. அவ கையில இருக்கக்கூடிய சாவி கிவி எல்லாம் பார்த்தா பயங்கர ரிச்சான பெண். வரா, கிட்ட இருந்துட்டு நான் சேர்ல உட்காந்துருக்கேன், மண்டி போட்டு உட்காந்தா உட்காந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு எனக்கு கையை முத்தம் கொடுக்குறா. அவ கண்கள் கலங்குது, அவளுடைய மை கலையுது, அவ மேக்கப் கலையுது. நான் ஐயோ மேக்கப் கலையுதேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். Thank you, அவ சொன்ன வார்த்தை thank you, thank you so much, thank you so much. சரி, என்னமோ சொன்னேன், உள்ளுக்குள்ள சிறைப்பட்டிருந்தேன், விடுதலை ஆயிட்டேன். என்ன விடுதலை செஞ்ச அந்த சொல் உங்ககிட்ட வந்தது. நான் thanks சொல்ற மறுபடியும் நான் எப்போ சந்திப்பேன் தெரியாது. ஆனா நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது வேற, இந்த நிகழ்ச்சியில இருந்து இப்ப போக போறேன் வேற, என்ன விடுதலை பண்ணிட்டேன், thank you தேங்க்யூன்னு சொன்னான். நான் அந்த மேக்கப் கலையுதுன்னு சொல்ல வந்து வாய் மூடிட்டேன். ஏன்னா அவ கரைஞ்சிட்டு இருக்கா. சரி அப்படின்னு போயிட்டா. திடீர்னு என் மண்டைக்குள்ள ஒரு வார்த்தை, ஏய் பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கிற, எந்த பாயிண்ட்ல அவளுக்கு ரிலீஸ் ஆச்சு?
தெரிஞ்சுட்டா நம்ம பதினெட்டு பாயிண்ட் சொல்ல வேண்டாம், அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம்ல. நேரா வெளியில ஓடுனாங்க, குளிரு, அக்டோபர் மாசம், காரை ஆன் பண்றான், ஏய் அப்படின்னு ஓடி வந்தா. நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறேன், பதினெட்டு பாயிண்ட். எந்த பாயிண்ட்ல நீ அரெஸ்ட் ஆயிருந்தது ரிலீஸ் ஆன? அவ சொன்ன ஒரு பாயிண்ட். இப்ப சொல்லட்டுமா உங்களுக்கு? அதை சொல்லட்டுமா? நான் இப்படி ஒண்ணு கேட்டேனா ஒரு புக் ஃபேர்ல சொல்லுங்கன்னு சொன்னாங்களா? சொன்னா சொல்லி முடிச்சுட்டு வண்டியில ஏறான் போய் ரெண்டு அம்மா என்கிட்ட வந்துட்டு ஏதோ பாயிண்ட் சொல்லுன்னு சொன்னீங்களே, சொல்லவே இல்லையா சொல்லு. அதனால கற்பூரம் மாதிரி ஏத்துனா அப்படி புடிச்சுக்கணும், சரியா? அப்படி வேற ஏதாவது யோசிச்சுட்டே இருக்க கூடாது, சொல்ல அப்படி கடந்து போயிடும், எதுவுமே சொல்லாத மாதிரி இருக்கும். பாருங்க, இதுதான் நான் சொன்ன காட்சி. அந்த பெண் வந்து எட்டு ஆண்டுகளாக ஏதோ உள்ள அடப்பட்டு இருந்திருக்கு, அதை அவ விடுதலை பண்ணிக்கிட்டா. நீங்களும் அடைபட்டு இருந்தீர்கள் என்றால் விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களை சொக்க வைக்கும் ஒரு சொல் இதோ சொல்றேன். ஒரு காடு, காடுங்கிறது காடு இல்லை, நம்ம வேலை செய்யற இடம், புதுசா கல்யாணம் பண்ணிட்டு போற வீடு, தெரு, பஸ், எது வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? ஒரு காடு, வாய்ப்பே இல்லை, வழியே தெரியல, உள்ள போயாச்சு. தனியா நடக்கிறான் அந்த பையன். திடீர்னு பார்த்தா ஒரு பாம்பு புத்து. ஐயோ பாம்பு புத்துன்னு தோணிட்டு குனிஞ்சுக்கிட்டே கடந்துட்டான். கடக்கிறதுக்குள்ள உள்ள இருந்து பாம்பு வெளில வந்துருச்சு. அந்த புத்துல இருந்து பாம்பு வந்து அரவம்னு பேர் இருக்கு. அரவம்னா சத்தம்னு பேர். சத்தம் கேட்டு உள்ள வந்துருச்சு அந்த நாகப்பாம்பு. அப்படியே திரும்பி இவனை பார்த்துருச்சு. இவன் பாம்பை பார்க்கல, நடக்கிறான். சர சரன்னு சத்தம், பக்கத்துல பாம்பு ஊறி வந்துகிட்டு இருக்கு கூட. தப்பி ஓட முடியாது, வழி தெரியாது, திரும்பி போக முடியாது. போய்கிட்டே இருக்கிறான். நாமளும் போறோம். பாம்பு கூடவே வருது. கூடவே வந்து ஒரு பாறையில ஏறி அவங்க இறங்கணும். ஏறும் போது கரெக்டா கால் குதிகால கொத்திருச்சு. இப்போ வந்து விஷம் ஏறுது. அவன் அந்த பாம்பை பார்க்கறான். அந்த பாம்பு சரசரன்னு போயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாரும் தான் கொத்துப்பட்ட அந்த மனுஷன். இப்போ நமக்கு என்ன செய்யலாம்? நேரா அந்த பாம்பை தேடி போலாம். என்ன சொல்லலாம்னா, பாம்பே பாம்பே, நான் உன் வழிக்கு வரவே இல்லையே, நீ தானே வந்தாய், நான் நீ வந்தாய் ஒன்றும் சொல்லவே இல்லையே, நீ ஏன் என்னை கொத்தினாய்? இந்த பாம்பு என்ன நீயா படமா? ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம். திரும்பி ஓடி வந்துட்டு உரி இருக்குது. பாம்பு கொத்திருச்சு. கொத்தின பாம்பு கிட்ட எந்த நீதியும் கிடைக்காது. அதனை தேடி நாம் போக கூடாது. ஒரு ஆப்ஷன் க்ளோஸ்ட். இன்னும் ஒரே ஆப்ஷன். விஷம் வச்சிருச்சுல, உடம்புல ஏறுதுல, உயிரை காப்பாத்துறதுக்காக விஷ முறிவுக்கான மருந்தை தான் தேட முடியுமே தவிர பாம்புக்கு பின்னால் போகின்ற ஆப்ஷனுக்குள் போகாதீர்கள். யாரேனும் உங்களுக்கு துரோகம் செய்திருந்தால் அவர்களுக்கு பின்னால் போய் நீ ஏன் என்னை துரோகம் செய்தாய், எட்டு ஆண்டுகளாக நான் நல்லாகத்தானே உன்னிடத்தில் வாழ்ந்தேன், பேசினேன், பழகினேன், இப்பொழுது மட்டும் ஏன் என்னை போயிட்டான்ல போயிட்டான்ல கொத்திட்டு போயிட்டான்ல, மருந்து பாரு, உயிரோட இரு, செத்துறாத. இவ்வளவுதான் உன்னை நீயே பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு வழி. அது சொன்னதெல்லாம் அந்த பொண்ணு எங்கேயோ போய் சிக்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்குது. போயிட்டானே போயிட்டானே போயிட்டானேன்ட்டு அது ரிலீஸ் ஆயிடுச்சு. சனியா போனா போது, உடனே நம்ம மனசை நம்ம சரி பண்ணி போன்னு சொல்லிட்டு உருப்பட்டு வெளியில போச்சு. சொல்லி போய்தான் வந்து சேரும். எனக்கு தெரியாது இங்க யாருக்கு இந்த சொல் உதவும் என்று. துரோகம் இழைத்தவர்களையும் துன்பம் தருகின்றவர்களையும் துயரம் தருகின்றவர்களுக்கும் பின்னால் போய் உங்களுடைய வாழ்க்கை நியாயம் கேட்பதை நிறுத்திவிட்டு இன்றிலிருந்து சுயமரியாதையுடன் வாழத் தொடங்குங்கள். வாழத் தொடங்குங்கள். இயற்கை உங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த வாழ்க்கை. சுயமரியாதையுடன். இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போய் இவ்வளவு சொல்லிட்டு சொல்லிட்டு போனா போலாம், அஞ்சு நிமிஷம் தான். நம்மளாம் எப்படி இருக்கும் தெரியுமாங்க? கூட வாழறது யாருன்னே தெரியாம இருக்கிறவங்க. அதனால தாங்க சிக்கலே. இந்த நிறைய ஆம்பளைங்க இருக்கிறாங்க. நம்ம மறுபடியும் ஆம்பளைங்க திட்டேன்னு நினைச்சுக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதை நான் செய்யறேன். இந்த எந்த ஆம்பளையும் பொம்பளை கிட்ட பேசுறேன், மனைவி கிட்ட பேசுறேன், ஒரு ஒரு டைலாக் சொல்லுவா, வீடு வீடா பேசுற டைலாக் உன்னை திருத்தவே முடியாது. இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு கல்யாணம். நான் உன்னை கேட்கறேன், நீங்க என்ன வாத்தியாரா? அவன் என்ன ஆன்சர் ஷீட்டா? நீங்க திருத்துறதுக்கு. குர்ஆன் ஒரு வார்த்தை சொல்லுது, உங்கள் மனைவி உங்கள் விழா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள், அது வளைவாகத்தான் இருக்கும், அதை நேராக்க முயற்சி செய்யாது. அது எப்படி இருக்குதோ அப்படி விட்டுருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. நெஞ்செலும்பு போய் முதுகெலும்பா மாத்தணும்னா என்ன பண்றது? இல்ல நெஞ்செலும்பு அவ்வளவுதான். பாருங்க, ஒரு தவளை இருந்துச்சான்.
எனக்கு என்னமோ ஞாபகம் வருது. ஒரு தவளை இருந்துச்சா, அந்த தவளை வந்து ஆத்து கடக்கிறதுக்கு போகும்போது ஒரு தேள் வந்துச்சான். பஞ்சதந்திர கதை, என் வாழ்க்கையை மாற்றிய கதை. தேள் வந்துச்சான். தேள் சொல்லிச்சான், தவளை தவளை எனக்கு நீந்த தெரியாது, நீ உனக்கு நீந்த தெரியும், நான் உன் முதுகில் உட்கார்ந்து கொள்கிறேன், என்னை கரை சேர்த்து விடுகிறாயா? தவளை சொல்லிச்சான், மாட்டேன், என்ன லூசா, நீ தேளு கொத்துனா நான் செத்துருவேன். உடனே அந்த தவளை சொல்லிச்சான், நீ லூசு தான், நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கு நீந்த தெரியாதுன்னு தான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்கறேன். நான் உன்னை கொத்துனா நான் தானே விழுந்து போவேன், நான் தானே சாகணும், எனக்கு அறிவு இல்லையா, என்னை பிடிச்சி வெளியில போய் விட்டுட்டேன் ப்ளீஸ், உன்னை தவிர்த்து வேற யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. இப்ப நாம எல்லாரும் தான் தவளா, தவளை. இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டவங்க என்ன பண்ணோம், நம்ம முதுகில ஏத்திக்கிட்டு ஏத்திக்கிட்டு ஆத்த கடக்கிறோம். ஆத்த கடத்திக்கிட்டே நடுவுல போகும்போது ஆறு தழும்புது, தேளு பயந்தது. அந்த பயந்த உடனே இது பயந்து பயப்படாத, நான் கரை சேர்த்துறேன், கெட்டியா புடிச்சு கோச்சு. நடு ஆத்துல இதோ கொஞ்ச நேரத்துல கரை வந்துரும் நேரத்துல போட்டுச்சு பாருங்க தலையில ஒரு போடு, தேளு கொட்டிருச்சுங்க. கொட்டின உடனே தவளை அப்படியே முழுகுது, தேளு முழுகுது. தவளை கேட்டுச்சு, ஏன் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் கொட்டுன, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு என்ன சாவிச்சுட்டல? நம்ம எல்லாரும் சொல்ல டைலாக் இது இல்ல, மெயின் டைலாக், வீட்டுக்கு கொண்டு போற டைலாக் ஒண்ணு இருக்கு, அது தேள் சொன்ன டைலாக். கொட்டணும்னு கொட்டல, கொட்டுறது என் குணம். நம்ம கூட இருக்கிறது தேளுனா அது கொட்டும், கொட்டாத கொட்டாதனா கொட்டாம இருக்காது, கொட்டும், கொட்டாத குணம், முதுகுல ஏத்திக்காம இருங்க, அவ்வளவுதான். வாழ்க்கையில் நாம் யாரை சந்திக்கிறோமோ அவர்களிடத்தில் இயல்பாக வாழ்ந்து போகலாம். அவர் குணமணி அறிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஒருவருடைய குணம் நமக்கு தெரிய வேண்டும் என்றால் விழிப்புணர்வு நமக்கு வர வேண்டும். விழிப்புணர்வு வந்தால் வீடு, நாடு, சமூகம், அரசியல், பொருளாதாரம் என்கின்ற அனைத்திலும் ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சம் கிடைப்பதற்கான ஒரே கதவு இதோ திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தக கிடங்குக்குள் நுழையுங்கள். உங்களுக்கான அந்த அறிவிற்கான தேடலுக்கான ஏதோ ஒரு சொல் எங்கேயோ ஒரு புத்தகத்தில் துடித்தபடி காத்திருக்கிறது. நான் பிரார்த்திக்கிறேன், அந்த சொல் விரைவில் உங்களை வந்து சேர வேண்டும் என்று பிரார்த்தித்தபடி உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.